ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 1971 1975 வரை sivakumar நடித்த 45 படங்கள் பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் 1971 sivakumar நடித்த படங்களை பார்ப்போம். திருமகள், கண்காட்சி, தேரோட்டம், மூன்று தெய்வங்கள், அன்னை வேளாங்கண்ணி, பாபு. 1972 நடித்த படங்கள் அகத்தியர், சக்தி லீலை, இதய வீணை, அன்னை அபிராமி, தெய்வம். 1973 நடித்த படங்கள் கங்கா கௌரி, அரங்கேற்றம், பாரத விலாஸ், ராஜராஜ சோழன், சண்முகப்பிரியா, பொண்ணுக்கு தங்க மனசு, சொந்தம், திருமலை தெய்வம், கட்டிலா தொட்டிலா, காரைக்கால் அம்மையார், பெண்ணை நம்புங்கள், சொல்லத்தான் நினைக்கிறேன். 1974 sivakumar நடித்த படங்கள் திருமாங்கல்யம், டைகர் தாத்தா சாரி, மாணிக்க தொட்டில், சிசுபாலன், தீர்க்க சுமங்கலி, வெள்ளிக்கிழமை விரதம், குமாஸ்தாவின் மகள், ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு, பாத பூஜை, எங்கம்மா சபதம், தாய் பாசம், பணத்துக்காக. 1975 நடித்த படங்கள் எங்க பாட்டன் சொத்து, புது வெள்ளம், தேன் சிந்துதே வானம், யாருக்கும் வெட்கமில்லை, மேல்நாட்டு மருமகள், தங்கத்திலே வைரம், உறவு சொல்ல ஒருவன், இப்படியும் ஒரு பெண், ஆண் பிள்ளை சிங்கம், பட்டிக்காட்டு ராஜா. ஆக இந்த 45 படங்களும் sivakumar 1971 1975 வரை நடித்த படங்களாகும். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.